கற்றாழை கள்ளிமரம் துர்நாற்றமே வீசுகிறது. அமுதத்தையே ஊற்றி வளர்த்தாலும் எட்டிக்கனி இனிப்பதில்லை. சாக்கடை நீரையே தவறாமல் பாய்ச்சினாலும் வாழைக்கனி கசப்பதில்லை. மனிதர்களிலும் இங்ஙனம் மாறா இயல்பினர் பலருண்டு. மதுப்பழக்கம் முதல் புகைப்பழக்கம் வரை, இன்னும் சொல்லப்போனால் பொய், பொறாமை, புறங்கூறுதல் எனும் தீய பழக்கங்களுக்கு ஆட்பட்டு அடிமையானவர்கள் தாம் திருந்திவிட்டதாக, இதையெல்லாம் மறந்து விட்டதாக எத்தனை சத்தியம் செய்தாலும் மீண்டும் ஒரு நாள் அதற்கான சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியாக வாய்க்கும்போது அவர்கள் அங்கே வழுக்கி விழவே செய்கிறார்கள். பாசிப்படிந்த பாறை என்னதான் உலர்ந்து காணப்பட்டாலும் மீண்டும் ஒரு நாள் மழை ஈரம் பட்டால் அது வழுக்கவே செய்யும். இவையெல்லாம் இயற்கையின் மாறாத இயல்புகள், மறுக்க ஒண்ணா பேருண்மைகள். இதற்கு விதிவிலக்காக யாரேனும் இருக்கவும் கூடும். இருப்பின் அவர்களை வாழ்த்துவோம், வணங்குவோம்.